அன்பானவர்களே, இப்பொழுது மிக மிக முக்கியமான நேரம். என்னன்னா, அதிகாரத்தோடு புனிதர்களை அமர்த்துகிற ஒரு நேரம். அதிகாரத்தோடு ஏற்கனவே வச்சுட்டாங்க. எதற்கு இருந்தாலும் என்ன வேணும்? அதிகாரம் இருக்கணும். எனவே போப்பாண்டவருடைய அனுமதியோடு ஆயர் கரின் அவர்கள் நமக்கு கையொப்பமிட்டு இந்த பங்கிலே இதை நாங்கள் இன்ஸ்டலேஷன் நிலைநிறுத்தி இருக்கிறோம், அதற்கான அதிகாரத்தை வழங்குகிறோம் என்று சொல்லி நமக்கு செயின்ட் குளோட் டைசஸினுடைய ஆயர் சான்சலர், ஆயர் என்னத்துக்கு விருப்பம் தெரிவிக்கிறாரோ அதற்கு உறுதுணையாக சாட்சியம் பகர்வர்தான் பகர்கிறவர் தான் முதன்மை செயலர், சான்சலர் என்று. எனவே இரண்டு பேரும் கையொப்பமிட்டு நமக்கு அந்த அந்த அதிகார சான்றிதழை வழங்குகிறார்கள்.
Je vous donne lecture du document officiel de remise des reliques. Jean-Luc Garin, par la grâce de Dieu et l'autorité du siège apostolique, évêque de Saint-Claude, certifie et atteste que les reliques jointes au présent document sont celles de Saint François Xavier, Saint François de Sales, Sainte Jeanne de Chantal, Saint Antoine de Padoue, Saint Vincent de Paul, Saint Sébastien. Offerte par le diocèse de Saint-Claude, France, à la paroisse de Katatu Avarampati, à l'occasion du vingtième anniversaire de la fondation du diocèse de Dindigul. Donnée à Poligny, en l'évêché du diocèse de Saint-Claude, en un exemplaire, le vingt et un décembre deux mille vingt-trois, sur notre saint et notre sceau, et avec le contreseing de notre chancelier, Monseigneur Jean-Luc Garin, évêque de Saint-Claude.
இறை இயேசுவில் பிரியமானவர்களே, எல்லாம் வல்ல இறைவனின் ஆசீரும் அமைதியும் உங்கள் அனைவருக்கும் உரித்தாவதாக.
புனித சவேரியார், புனித பிரான்சிஸ் சலேசியார், புனித சாந்தால், புனித பதுவை அந்தோணியார், புனித வின்சென்ட் தே பவுல், புனித செபஸ்தியார் இவர்களின் திருப்பண்டத்தினை கத்தோலிக்க திரு அவையின் நம்பிக்கை கோட்பாட்டில் இறைமக்கள் அனைவரும் வளர வாழ திண்டுக்கல் மறைமாவட்டம் உதயமாகி இருபதாம் ஆண்டு இறைப்பணியில் பயணிக்கும் திண்டுக்கல் திரு அவையின் அனந்தராயன்கோட்டை மறைவட்டத்தின் குட்டத்துப்பட்டி தல திரு அவைக்கு கடவுளின் வல்லமையாலும் ஆசீராலும் அப்போஸ்தலிக்க திரு அவையின் அதிகார பாரம்பரியத்தினாலும் செயின்ட் குளோது மறைமாவட்டத்தின் ஆயர் என்ற முறையிலும் புனிதர்களின் இறைவேண்டலும் இறையாசிரும் நிறைவாக உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும்படியாகவும் இப்புனிதர்களின் திருப்பண்டங்களை திண்டுக்கல் மறைமாவட்டம் குட்டத்துப்பட்டி பங்கிற்கு இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத் மன்னிக்கவும் குட்டத்தாவரம்பட்டி பங்கிற்கு இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அளிக்கிறோம். இவன் செயின்ட் குளோத் மறைமாவட்டத்தின் ஆயர் மேதகு Jean Claude Jean Luc Garin, Saint Claude மறைமாவட்டத்தின் முதன்மைச் செயலர் அருள்பணி வில்லியம்.
அனைவரும் எழுந்து நிற்போம். இது முழு மிக முக்கியமான நேரம். ஏனென்றால் அதிகாரப்பூர்வமாக நமக்கு இது வழங்கப்படுகிறது. எனவே ஜெப சிந்தனையோடு இதை நாம் பெற்றுக்கொள்வோம்.
Je suis heureux de vous remettre ce document qui atteste de l'authenticité de ces reliques.
வல்லவரே நல்லவரே அதனை ஆராதனை.
வல்லவரே நல்லவரே ஆராதனை ஆராதனை. கரவொலி எழுப்பி வாழ்த்துக்களை சொல்லுவோம். Hallelujah. Praise the Lord. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க.
இப்போது செயின்ட் குளோத் மறை மாவட்டத்தின் ஆயர் உங்களோடு ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறார்.
Monsieur le curé, et si je, if I have uh, understand, dear bishop of this parish, chers frères prêtres, chers frères et sœurs,
நான் தவறாக நான் தவறாக சொல்லவில்லை என்றால் இந்த பங்குடைய ஆயர் திரு நெப்போலியன் அவர்களே, எனது மறை மாவட்ட குருக்கள் வின்சென்ட் வில்லியம் மற்றும் திண்டுக்கல் மறை மாவட்ட குருக்களே, துறவியரே, அருட்சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
nous avons apporté des reliques des saints de France, mais je prie pour que dans quelques années, on apporte des reliques des saints qui viennent de votre pays dans notre pays.
நான் இன்னைக்கு என்னுடைய மறை மாவட்டத்திலிருந்து புனிதர்களுடைய திருப்பண்டங்களை எடுத்து வந்திருக்கிறேன். நாளை உங்கள் மறைமாவட்டத்திலிருந்து என்னுடைய நாட்டிற்கு, பிரான்ஸ் நாட்டிற்கு நான் திருப்பண்டங்களை, அதாவது நீங்கள் அனைவரும் புனிதர்களாகி விடுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்கள் திருப்பண்டங்களை என்னுடைய மண்ணிற்கு எடுத்துச் செல்வேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
Alors je suis heureux de prier avec vous pour qu'il y ait beaucoup de saints qui se lèvent parmi vous.
கண்டிப்பாக உங்களில் பலர் புனித வாழ்வை வாழ்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதற்காக மகிழ்கிறேன்.
Il y a des centaines d'années, des Français sont venus apporter, et notamment des jésuites, sont venus apporter l'évangile ici en Inde. Et aujourd'hui, ce sont des prêtres indiens, en particulier de votre diocèse, qui viennent apporter l'évangile dans notre pays.
சில நாட் நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரை, சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை மிஷனரிஸ், இயேசு சபை குருக்கள் வெளிநாடுகளிலிருந்து நம் உங்கள் மண்ணிற்கு வந்து பணிபுரிந்து சென்றார்கள்.
Et avec le Père Vincent et le Père William, nous voudrions remercier de tout cœur, vraiment de tout cœur, les Pères Liguori, Jegani et John qui viennent apporter l'évangile dans notre diocèse.
எப்படி அந்த இயேசு சபை குருக்கள் வந்தார்களோ அதுபோல இன்றைக்கு உங்கள் மறை மாவட்டத்திலிருந்து இந்தியர்களாகிய சிலர் என் மண்ணிற்கு வந்து பணி செய்கிறார்கள். அது அருள் தந்தை ஜேம்ஸ், அருள் தந்தை லிகோரி, அருள் தந்தை ஜான், அருள் தந்தை ஆரோக்கியதாஸ் போன்றவர்கள் அங்கு பணி செய்கிறார்கள்.
Et si j'ai compris l'homélie de Jegani, François Xavier a fait ses études à Paris, mais John fait aussi ses études à Paris. Alors on prie pour qu'il devienne un grand saint.
ஜெகனிவாசகருடைய மறையுரையிலே நீங்கள் கேட்டது போல பிரான்சிஸ் சவேரியார் பாரிஸ், பிரான்ஸ் நாட்டிலுள்ள பாரிஸ் நகரில் தன்னுடைய படிப்பை முடித்தார். அதுபோல என்னுடைய மறை மாவட்டத்திற்கு வந்திருக்கும் அருள் தந்தை ஜான் அவர்களும் பாரிஸ் பல்கலைக்கழகத்திலே தன்னுடைய படிப்பை தொடர்கிறார். ஒரு நாள் அவரும் புனிதராவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
Et je voudrais dire aussi que Liguori et John et Jegani sont aussi des, des frères et vraiment je rends grâce pour leur ministère dans mon diocèse.
நான் வந்து என்னுடைய மறை மாவட்டத்திலே பணி செய்யும் அருள் தந்தை லிகோரி, அருள் தந்தை ஜான், அருள் தந்தை ஜெகனி அவர்களுக்கு உண்மையாகவே நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அவர்களுக்கு நன்றி கூற முழுமனதாக விளைகிறேன்.
Je rends grâce au Seigneur pour euh, cet échange de dons, cette amitié, cette alliance entre le diocèse de Dindigul et le diocèse de Saint-Claude. Et je prie le Seigneur pour que cette amitié dure encore bien des années.
நான் இறைவனுக்கு நன்றி கூற விரும்புகிறேன். திண்டுக்கல் மறை மாவட்டத்திற்கும் செயின்ட் குளோத் மறை மாவட்டத்திற்கும் உள்ள தொடர்பு இன்னும் நீடிக்க வேண்டும், ஆழப்பட வேண்டும் என்பதற்காகவும் நான் வேண்டிக் கொள்கிறேன். அது கண்டிப்பாக நடக்கும்.
Thank you and God bless you.